மனிதர்கள் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு எது தடை அப்படின்னா அந்த சண்டை போடுற வழக்கம். சண்டை போடுற அந்த பழக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்களால சுதந்திரமாக வாழ முடியாது. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஒரு பக்கத்து தெருக்காரங்க வேறு சாதிக்காரங்களாக இருப்பாங்க, பக்கத்து தெருவுக்கு போக முடியாது, ஏன்னா அங்கே வேறு சாதிக்காரங்க இருப்பாங்க. அப்போ சண்டை போடுகிற அந்த வழக்கம் பக்கத்து தெருவுக்கு கூட ஒன்றால் போக முடியாத அளவுக்கு மாற்றிடும். அந்த காலத்தில் ஒரு ஊருக்கு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகணுன்னா கூட அந்த ஊருக்காரங்களோட சண்டை வச்சுருப்பாங்க. அப்போ அங்கேயும் போக முடியாது. அந்த மாதிரி அப்போ ஒரு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அந்த அந்த நாடுகளுக்கு இடையில சண்டை நடக்கும்போது அதெல்லாம் கடந்த காலங்களில் அதிகமாக இருந்தது. இப்போ வந்து சண்டை போடுகிற வழக்கம் குறைந்து விட்டது. அதனால தான் நம்ம இன்றைக்கி உலகம் முழுக்க சுதந்திரமாக போய் சென்று வருவதற்கு என்ன காரணம்? இன்றைக்கி சண்டை போடுகிற வழக்கம் குறைஞ்சிருச்சு. நேசிப்பதற்கான வழக்கம் ஆரம்பித்து கொண்டு இருக்கிறது. பிறரை நேசிப்பதற்கான வழக்கம் ஆரம்பிக்குது. அதனால தான் உலகம் முழுக்க நம்மளால் போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அதனால தான் ஏற்படுது. அதனால் நீங்கள் ஒரு தனி மனித இன்றைக்கி கூட ஒரு தனி மனித வாழ்க்கையில் நீங்கள் சண்டை போடுற ஒருவராக இருந்தீங்கன்னா உங்களால் சுதந்திரமாக யார்கிட்டையும் பேச முடியாது. அதே நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சா மட்டும்தான் எல்லார்ட்டையும் பேச முடியும், எல்லார்ட்டையும் பழக முடியும். சண்டை போடுகிறவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்பது மட்டும். வாழ்வது கடினம்.